வணக்கம் நண்பர்களே. Paytmக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு தடை வச்சுருக்காங்க. வர்ற பிப்ரவரி இருபத்தொம்பதுக்கு அப்புறம் செயல்படாதுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் வந்து யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு, யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படாது, அது போன்ற விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். Paytm செயலியை வந்து தாய் நிறுவனமாக கொண்ட ஒன் நைன்டி செவன் கம்யூனிகேஷன் லிமிடெட்ன்ற கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மொத்தம் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பார்த்திங்கன்னா Paytm ரீசார்ஜுன்ற மாதிரி நம்ம இந்தியாவில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து அதுக்கு வந்து லைசன்ஸ் வாங்கிட்டாங்க. Paytm பேங்கிங்க்குன்னு சொல்லி லைசன்ஸ் வாங்கினாங்க. நம்ம முன்பே பார்த்த மாதிரி அந்த one ninety ninety seven communication limited வந்து பார்த்திங்கன்னா சீனா கம்பெனியை சேர்ந்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்போது பர்சன்ட் வந்து பங்குகளை வந்து வச்சுருக்காங்க Paytmல. அது போக பார்த்திங்கன்னா அந்த குரூப்பில் யார் யார் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து எழுபத்தி ரெண்டு இன்வெஸ்டர் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அலிபாபான்றவங்க, அடுத்து ஆண்ட் குரூப்பு, அடுத்து ஈபே, இது போக எழுபத்தி ரெண்டு இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த Paytm செயலிக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணி பங்கு பங்கு வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம இதில் பார்த்திங்கன்னா ஐம்பத்தோரு பர்சன்டில் வந்து விஜய் சேகர்னு ஒருத்தர், நம்ம இந்தியாவை சேர்ந்தவர், நொய்டா நொய்டாவை சேர்ந்தவர். அவர் வந்து ஐம்பத்தோரு பர்சன்ட் பங்குகள் வச்சுருக்காரு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம டிரான்சாக்ஷன் நடக்கிறது எல்லா பங்கு, எல்லா சம்மந்தமான டெபாசிட், வித்ட்ரா எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சீனாவை சேர்ந்த ஒன் நைன்டி செவன் கம்யூனிகேஷன் ஓசிஎல்னு சொல்லுவாங்க. அந்த கம்பெனிக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த எல்லா டீட்டெயில்ஸும் போகும் வரும். அவங்க வந்து அதை வந்து அந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அவங்க வந்து அந்த மாதிரி தான் ரெஜிஸ்டர் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சீனாவோட தலையீடு வந்து இதில் அதிகமாகவே இருக்குது. இது வந்து மத்திய அரசுக்கும் ரிசர்வ் பேங்குக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சரிவர கணக்கு வந்து பரிவர்த்தனை வந்து சரியாக வந்து ரிசர்வ் பேங்க்குக்கு காட்டாதனால ரிசர்வ் பேங்க் வந்து அஞ்சு புள்ளி முப்பத்தொம்போது கோடி வந்து அவங்க வந்து அபராதம் விதிச்சுது. பட் அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இன்ன வரையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கரெக்ட் கரெக்டான பரிவர்த்தனை வந்து காட்ட மாட்டுறாங்க. இந்த இப்போ இவங்களுக்கு தடை வச்சதுக்கு மு முழுக்க காரணம் என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பையர் ஒரு செல்லர் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து இப்போ எப்படி சொல்கிறது, பணத்தை வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ நம்ம வந்து ஒரு நம்ம தான் வந்து ஒரு பையரு, இன்னொருத்தவங்க செல்லர் இருக்காங்க. இப்போ நம்மளோட அக்கௌண்ட்டில் இருக்க பணம் வந்து டிரான்சாக்ஷன் ஆகிறத கணக்கையும் அவங்க காட்ட மாட்டாங்க. எந்த கம்பெனிக்கு வந்து எந்த கம்பெனிக்கோ எந்த நிறுவனத்துக்கு போகிற பணத்தையும் அவங்க வந்து கரெக்டான கணக்கு கணக்கு காட்ட மாட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா கேஷ் லிமிட்டோட உச்சவரம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் சம்திங் அந்த மாதிரி ஒரு லட்சம் தான் இருக்க வேண்டியது. பட் இவங்களோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்சம்ன்றதெல்லாம் வந்து அவங்க அந்த கணக்கில் எடுத்துக்காமல் எவ்வளோ வேணாலும் வந்து உள்ளே வந்து கேஷ் வந்து ஃப்ளோ பண்ணுற மாதிரியும் இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோ பண்ணுற மாதிரியும் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் பண்ணிகிட்டு இருந்தனால தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ரிசர்வ் பேங்க் வந்து இவங்களோட இதை வந்து இப்போ முடக்கிறதா வந்து அறிவிச்சிருக்கு. முதலாவதாக இந்த தடையினால் யார் யாருக்கெல்லாம் வந்து பாதிப்பு இல்லைன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள், இப்போ டீ கடை, ரோட்டில் இருக்க கடை, எல்லா கடையும் பார்த்திங்கன்னா இந்த வணிக வளாகம், ஷாப்பிங் மால், இவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா Paytm வந்து கியூஆர் கோடு யூஸ் பண்ணுவாங்க. அந்த கியூஆர் கோடு வந்து அவங்க தொடர்ந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து அவங்க யூஸ் பண்ணுறது வந்து பேங்க்குக்கு போகும். பேங்க்லேருந்து வந்து இவங்க வந்து இது அவங்க சர்வர் இதுக்கு வந்துக்கும். ஸோ அதனால் அவங்க யூஸ் பண்ணலாம். அடுத்து இந்த Paytmல வந்து சவுண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடைகள், பெரிய பெரிய கடைகள், ஷாப்பிங் மால்லலாம் பார்த்திங்கன்னா அந்த கார்டு மிஷின் யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்கள்ல, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இது வந்து பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி மத்திய அரசு இது ரிசர்வ் பேங்க் சொல்லியிருக்காங்க. அது போக யார் யாரெல்லாம் வந்து இதை வந்து பயன்படுத்த பயன்படுத்த முடியாது, இதுக்கு வந்து முற்றிலுமான தடைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அந்த வேலட் யூஸ் பண்ணி அமௌண்ட்டை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்களே, வேலட் யூஸ் பண்ணுறாங்களா, ஒரு நாளைக்கு ஒரு லட்சம்ன்ற மாதிரி வேலட் யூஸ் பண்ணுறாங்க, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ண முடியாது. அந்த வேலெட்டில் இருக்க பணத்தை வர பிப்ரவரி இருபத்தொம்போதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வேலெட்டில் இருக்க பணத்தை ஃபுல்லாக எடுத்துடணும். பட் ஆனால் அதுக்குள்ளே வேணால் எடுத்தாலும் சரி எடுக்காட்டும் சரி, ஆனால் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெபாசிட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுபோக நம்ம பார்த்திங்கன்னா இந்த ஃபாஸ்டேக்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா PAYTM தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட இது பண்ணியிருக்காங்க. அவங்களோட ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே டாப்அப் பண்ணுறது போன்ற இது போன்ற செயலியும் பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து இதுக்கும் பார்த்திங்கன்னா தடை வச்சுருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா ஆர்பிஐ வந்து சில சேவைகளை பற்றி குறிப்பிடலை. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடன்கள் வந்து பார்த்திங்கன்னா லோன் கொடுக்குறது பார்த்திங்கன்னா லோன் டிபார்ட்மெண்ட் பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. ப்ளஸ் வந்து பரஸ்பர நிதிகளை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. அதே மாதிரி இந்த பில் செலுத்துவாங்கள்ல, இந்த இஎம்ஐ இது போன்றதை பற்றி அவங்க எதுவும் சொல்லலை. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலில் தங்கம் இது மாதிரி வந்து அவங்க வந்து வாங்கி வச்சுருப்பாங்க, அதை பற்றி எதுவும் சொல்லலை. ப்ளஸ் வந்து கிரெடிட் கார்டை பற்றி அவங்க எதுவுமே வந்து இன்னும் அறிக்கையை விடவே இல்லை. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.